கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்குள்ளாய் ஏதோ ஒரு கலக்கம் இருக்கிறதோ, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம் உங்களை அசைக்க பண்ணிற்றோ, உங்கள் விசுவாசத்தை தளர்ந்து போக பண்ணிற்றோ, ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், நான் இவ்வளவு நம்பி இருந்தேனே, எல்லாம் எதிராக நடந்து கொண்டிருக்கிறதே, என் கை மீறி எல்லாம் போய்க் கொண்டிருக்கிறதே, நான் என்னதான் செய்வேன், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஏதோ ஒரு சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? கலங்காதே, நீ அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். தாவீதும் இதைத்தான் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. தேவஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வல பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அநேக நேரத்தில் அவரை வல பக்கத்தில் வைத்திருக்கிறோம், எப்பொழுதும் அவர் நமக்கு முன்பாகத்தான் இருக்கிறார். ஆனால் சில நேரத்தில் சில மனுஷர்களுடைய வார்த்தைகள், மனுஷர்களுடைய சில செயல்கள் முன்பாக நிறுத்திருக்கிற ஆண்டவரை அநேக நேரத்தில் மறைத்து விடுகிறது. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, சோர்ந்து போகாதே, எப்பொழுதும் நான் உனக்கு முன்பாகத்தான் இருக்கிறேன், எப்பொழுதும் நான் உன் வலது கையை பிடித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒருவேளை மனிதர்கள் என் கையிலிருந்து உன்னை பறிக்க நினைக்கலாம், அல்லது நான் உனக்கு வைத்திருக்கும் திட்டங்களை எண்ணங்களை நிறைவேற்ற கூடாமல் வேறு காரியங்களை காட்டி நான் வைத்திருக்கிற திட்டங்களை உனக்கு மறைக்கலாம், அல்லது நான் வாக்குத்தத்தம் பண்ணினதற்கு நேராக எல்லாம் நடப்பது போல இருக்கலாம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களில் அநேகர் ஆண்டவர் தான் எனக்கு இதை செய்ய வேண்டும் என்று அதிகமாய் ஜெபித்தீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை மனிதர்கள் தலையிட்டு மனிதர்கள் இஷ்டத்திற்கு போல் உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து ஆண்டவரே நீர் தானே செய்ய வேண்டும் என்று நான் கேட்டேன், ஏன் இப்படி என்று ஒருவேளை அங்கலாய்க்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்திருக்கிறதை தான் செய்வேன். மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் அல்லது மனிதர்கள் உன்னுடைய காரியத்தை வேறு விதமாய் திசை திருப்ப நினைத்தாலும் நீ பயப்படாதே, நீ கலங்காதே. மற்றவர்கள் கொடுத்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்ற பெயர் யாருக்கும் வராது, நானே உனக்கான ஆசிர்வாதத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் தாவீதை போல விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அவர் என் கையை பிடித்திருக்கிறார். அவர் என்னோடு கூட நடக்கிறார். பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது அவர் என்னை தூக்கி சுமக்கிறவராயிருக்கிறார். நான் ஏன் கலங்க வேண்டும்? நான் ஏன் அசைக்கப்பட வேண்டும்? நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. நான் அசைவதற்கு என் தேவன் ஒரு நாளும் இடம் கொடுக்க மாட்டார் என்று விசுவாச அறிக்கை செய்து பாருங்கள். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. உங்களை அசைக்க நினைக்கிற காரியங்கள் ஒன்றுமில்லாமல் போவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.